Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் தொலைபேசி வழியில் உரையாடி இருக்கின்றார்கள். உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரை நிறுத்துவது தொடர்பாக இந்த உரையாடல் இடம்பெற்றதாகவும், அத்தருணம் கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் இந்த போரில் பெருந்தொகையான உயிரிழப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும், இந்த உயிரிழப்புகளுக்காக அவர் மிகவும் கவலை அடைந்திருக்கின்றார் என்றும், ஆகவே யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஓர் இடத்திற்கு அவர் வந்திருக்கின்றார் என்றும் கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி நான்காம் திகதி அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்திருந்தால் இந்த போர் ஆரம்பித்திருக்காது என்று ரஷ்ய அதிபர் கூறியதாகவும், டொனால்ட் ட்ரம்ப் இல்லாத காரணத்தினால் தான் உலகம் யுத்தமயமாக மாறியிருக்கின்றது என்கின்ற பொருள்பட டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையில் நெய்யை ஊற்றியிருக்கின்றார் என்பது இதனுடைய அடுத்த கட்டமாகும். மேலும் நியூயார்க் போஸ்டிற்கு கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தம்மிடம் தீர்க்கமான திட்டம் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். அவருடைய திட்டம் மிகவும் புதுமையானது என்பதை மறுக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய இழப்பும் தேவையற்ற இழப்பு என்று கூறியிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதுபோல ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவும் இந்த பேச்சுக்கள் நடைபெற்றது உண்மைதான் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவினுடைய கருத்து என்ன என்பதை அவர் குறிப்பிடவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் முதல் தடவையாக அதிபராக இருந்தபொழுது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜி இருபது நாடுகளினுடைய மாநாட்டில் ரஷ்ய அதிபரும் டொனால்ட் ட்ரம்பும் பேசியதன் பின்னதாக இப்பொழுதுதான் முதல் தடவையாக தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார்கள். இதேவேளை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் இப்பொழுது ஐரோப்பாவில் நிற்கின்றார். அடுத்த வாரம் ஜெர்மன் முன்சென் நகரில் நடைபெற இருக்கின்ற சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டில் அவர் உரையாற்ற இருக்கின்றார். அத்தருணம் உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் வருவதனால் செலன்ஸ்கியுடன் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருடன் பேசிய விவகாரத்தை எடுத்துரைத்து அவர் நேரடியாக பேச்சுக்களை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் இதில் புத்திசாலித்தனமான திட்டம் ஒன்றை முன்னெடுத்திருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது உக்ரைன் அமெரிக்கா இடையேயான டீல் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகின்றது. உக்ரைனில் பதினேழு விதமான மூலப்பொருட்கள் உக்ரைனிய நிலத்திற்கு அடியில் கனிம வளங்களாக உள்ளன. இவற்றில் முக்கியமானது மின்சார கார்களை இயக்குவதற்கும் பேட்டரிகளை தயாரிப்பதற்கும் போர் விமானங்களை உருவாக்குவதற்குமான மூலப்பொருட்கள் பெருமளவில் உக்ரைன் முழுவதிலும் நிறைந்து கிடக்கின்றது. இவற்றை இலவசமாக அகழ்ந்தெடுப்பதற்கு உக்ரைன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அனுமதியை வழங்க வேண்டும். அந்த மூலப்பொருட்களின் விலைக்கு ஏற்ப இப்பொழுது செயற்படாமல் அமெரிக்காவில் இருக்கின்ற ராணுவத்தை உக்ரைனுக்கு அனுப்பி உக்ரைனுக்கு பாதுகாப்பை வழங்குவது அல்லது அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை அனுப்பி பாதுகாப்பை வழங்குவது என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை பேசுவதன் மூலமாக ராணுவத்தை பணமாக மாற்றி அந்த பணத்தை மூலப்பொருட்களாக மாற்றி பொருட்களை இலவச மூலப்பொருட்களினால் உற்பத்தி செய்து அதிக வருமானத்தை பெறுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் போட்டிருக்கின்ற திட்டமானது போர்களை ஆதாரமாக வைத்து சமாதான பிரியராக சென்று எப்படி லாபம் உழைப்பது என்பதுதான் அவருடைய டீல் அரசியலாக இருக்கின்றது. உக்ரைன் டொனால்ட் ட்ரம்பை வரவேற்றிருக்கின்றது. இப்படி மூலப்பொருட்களை எடுத்துக்கொண்டு இராணுவத்திற்கு உதவி செய்கின்ற ஒரு திட்டம் தங்களிடம் இல்லை என்றும் இது அமெரிக்க அதிபரனுடைய ஒரு யுனிக்கான திட்டம் என்றும் வரவேற்றிருக்கின்றது. இதுபோலத்தான் கிரீன்லாந்திலும் டென்மார்க் வீணாக அமெரிக்காவுடன் பிரச்சனைப்படாமல் மூலப்பொருட்களை எடுப்பதற்கு அனுமதிப்பார்களாக இருந்தால் கிரீன்லாந்து பிரச்சனையையும் இலகுவாக தீர்த்துக் கொள்ளலாம் என்று டென்மார்க்கினுடைய நிபுணர்கள் ஆலோசனை கூறியிருக்கின்றார்கள். டீன் ரைனிங் என்கின்ற டென்மார்க்கினுடைய போர்க்கால மதிப்பீட்டு நிபுணர் இக்கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய நாடகங்கள் குறித்து சீனா மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. கிரீன்லாந்தை அமெரிக்கா வேண்ட போவது போலவும் டென்மார்க் விற்கப் போவது போலவும் அல்ல பிரச்சனை. கிரீன்லாந்தில் இருக்கின்ற மூலப்பொருட்களை அகழ்ந்தெடுப்பதற்கான பணிகளையும் அவற்றிற்கான ஆய்வுகளையும் அமெரிக்காவினுடைய பல அமைப்புகள் இப்பொழுது இறங்கி நின்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனி கிரீன்லாந்தை கைப்பற்றி மூலப்பொருட்களை தேடி என்பதெல்லாம் ஒரு சினிமா பட ரீல் விட்ட கதைதான் என்று சீனா கூறுகின்றது. கிரீன்லாந்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடகம் தமக்கு தெரியும் என்றும் இது ஒரு குறுங்கால நாடகம் என்றும் சீனா தெரிவித்திருக்கின்றது. கிரீன்லாந்தை நேரடியாக பெறுவதாக இருந்தால் அது சர்வதேச ரீதியான முரண்பாடுகளை ஏற்படுத்தும். கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க போவது போன்ற ஒரு கருத்தை எடுக்கின்ற பொழுது அதனுடைய வடிவம் வேறாக மாறும் என்பதை சீனா புரிந்து கொண்டுள்ளதை இந்த செய்தி காட்டுகின்றது. புதிய உலக ஒழுங்கானது அமெரிக்க அதிபரனுடைய தலைமையில் இப்பொழுது ஒரு புதிய நாடக வடிவமாக ஆரம்பித்து இருக்கின்றது. கொன்ஸ்பயர் கோட்பாடுகள் போன்ற கற்பனை கதைகளை ஆதாரமாக வைத்து முன்னொரு காலத்தில் இந்த நாடு எங்களுடைய நாடுதான் என்று பிரச்சனையை கிளப்பி அந்த நாட்டை எதிர்பாராத அதிர்ச்சியை அச்சத்திற்குள்ளும் தள்ளி அதன் பின்னர் பேரம் பேசி வளங்களை எடுத்துச் செல்லுவது இலவசமாக என்கின்றது நவகாலனித்துவத்தினுடைய அதி உச்ச கட்டமாக இருக்கின்றது என்று இந்த விவகாரத்தை நிபுணர்கள் மதிப்பீடு செய்கின்றார்கள். இதற்கு தமிழில் அழகான ஒரு கதை இருக்கின்றது. ஓநாய் ஒன்று சின்னஞ்சிறிய ஆட்டுக்குட்டியை பார்த்து நீ ஏன் சென்ற வருடம் என்னை பார்த்து திட்டுனாய் என்று கேட்டது. அதற்கு ஆட்டுக்குட்டி நான் பிறந்தே மூன்று மாதங்கள் தானே என்று கேட்ட பொழுது அப்படியானால் உன் அப்பன் திட்டியிருப்பான் என்னை என்று கூறி ஆட்டுக்குட்டியை பிடித்து தின்றது. இது போன்ற ஒரு கதை தான் இப்பொழுது நாடுகளுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆட்டுக்குட்டிகளாக மூன்று மாதம் என்று சொன்னாலும் அவர்களுடைய அப்பன் திட்டியதனால் ஆட்டுக்குட்டிகள் அதிகாரத்தை இழக்கக்கூடிய அபாயமான சூழ்நிலையை உலக நாடுகள் உணர்ந்து துடி துடிக்கின்றன. இந்த விவகாரம் டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். அவருடைய புத்தகம் ஆர்ட் ஆஃப் the deal என்பது இப்படியான பேரம் பேசல்களின் தத்துவங்களை விளக்குகின்றது. இந்த புத்தகத்திற்கு பணம் இல்லாமல் பிரச்சனையை கிளப்பி சண்டை ஒன்றை கிளப்பி வாய்த்தர்க்கத்தின் மூலமாக சமரசத்தை தேடும் பொழுது தமக்கு லாபத்தை உழைத்துக் கொள்வதுதான் இதனுடைய அடிப்படை ரகசியமாகும். செலவில்லாமல் சூனியம் வைக்கின்ற வேலை என்று இதை கூறுவார்கள். மேலும் உக்ரைனில் இருக்கும் பதினேழு வகையான மூலப்பொருட்களை ரஷ்யாவும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தம் நடந்து முடிந்த பொழுது ரஷ்யாவிற்கு கணிசமான அளவும் அமெரிக்கா உட்பட்ட நேச நாடுகளுக்கு பெரும்பாலான அளவும் பிரித்தெடுக்கப்பட்டது போல உக்ரைனில் இருபது வீதமான அளவு ரஷ்யாவிற்கும் மிகுதி எண்பது வீதமான அளவிற்கு அமெரிக்காவிற்குமாக கனிம வளங்கள் பிரித்தெடுக்கப்படுமாக இருந்தால் உக்ரைன் பிரச்சனை தானாக நின்று போய்விடும் என்பது இதனுடைய சுருக்க கருத்தாகும். இதை தடுக்க முடியாது, தடுத்தால் போர்தான் வரும். எனவே தந்திரமாக உக்ரைன் பாணியில் விவகாரத்தை விட்டுக் கொடுப்பதே சாத்தியமானது என்கின்ற ஆலோசனைகளை நிபுணர்கள் வழங்குகின்றார்கள். புதிய உலக ஒழுங்கு இப்படித்தான் இருக்கின்றது. எனவே ஆலமரம் போல பிடிவாதமாக நின்று விழாமல் நாணல் போல வளைந்து கொடுத்து இந்த வெள்ளம் ஓய மறுபடியும் நிமிர்ந்து நிற்கலாம் என்கின்ற தத்துவத்தை இப்பொழுது நிபுணர்கள் டென்மார்க்கிற்கு கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லா நாடுகளும் நாணல் போல வளைந்து பின்னர் பொருத்தமான நேரத்தில் நிமிர்ந்து நிற்பதற்குரிய தேவையை உணர்ந்து நடக்க வேண்டிய ஒரு சூழலை இன்றைய அரசியல் ஒழுங்கு நிலை ஏற்படுத்தி இருப்பதை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.